அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் நல்ல வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, பணம் சேர மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது, என் வாழ்க்கை வந்து மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான மெத்தடை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை வந்து நிச்சயம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் 6ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. இன்று காலை 11:43 அப்படிங்கும்போது இந்த பௌர்ணமி திதியானது தொடங்குச்சு. இது நாளை காலை 9:50 வரைக்கும் இருக்குது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு உரிய எண்ணானது 2. அந்த 2ங்கிற எண் இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை, அதாவது புரட்டாசி மாதம் 20ன்னு இருக்குது இல்லையா, இதில் வர ரெண்டையும் சைஃபரையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனுக்கு உரிய 6ங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியில் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் நேற்றைய நாள்லேருந்து தொடர்ந்து நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். மேலும் இதை அபூர்வ பௌர்ணமி அப்படின்னு சொல்லியும் தம்ப்நெயிலில் வந்து மென்ஷன் பண்ணிட்டும் இருக்கிறேன். இந்த அபூர்வ பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ஆல்ரெடி 5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அது இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா நாளைக்கு காலையில் 9:50 கூட நீங்கள் அந்த குளியல் முறையை பயன்படுத்தலாம். அடுத்ததாக ஒரு வேர் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை செஞ்சாலே போதும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். அடுத்ததாக நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு வைங்க, இதன் மூலமாக பணம் சேரும், கஷ்டம் கடன் ரெண்டுமே கரையும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீரில் இரவுக்குள்ளே ஒரு 2 பொருள் மட்டும் போடுங்க, இதன் மூலமாக பணவரவு வந்து அதிகரிக்கும், 7 மடங்கு பணம் சேரும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்த பதிவில் 2 ரூபாயை பார்த்துட்டு ரெண்டே ரெண்டு எழுத்து நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கணும். இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் வீட்டில் உணவுக்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் ஏற்படாதுன்னே சொல்லலாம். மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நேற்று கூட ஒரு சகோதரி வந்து நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு பௌர்ணமி அன்னைக்கு செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் இன்றைக்கி வந்து வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன்.
பணம் சேர்வதற்காகவே நிறைய பரிகாரம் சொன்னதுனால இதை நான் போட மறந்துட்டேன். இப்போ வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். எப்பேற்பட்ட விருப்பம் நிறைவேறுவதற்கும் பயன்படுத்திக்கலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். மற்ற பரிகாரங்கள் செஞ்சு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா தண்ணீர் தான் வந்து தேவைப்படுது. இந்த பௌர்ணமி நாளில் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அதிகப்படியான பலனை கொடுக்கும். அதனால தான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றைக்கும் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரமோ ரெண்டு பரிகாரமோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் வந்து நீர், சரிங்களா? சரி, இப்போது குடிக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாட்டிலில் எடுத்துக்கலாம், இல்லை டம்ளரில் எடுத்துக்கலாம், சொம்பில் எடுத்துக்கலாம், எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. மேலும் இது கண்ணாடியாக இருக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. சில்வர் சொம்பு, சில்வர் டம்ளர் இது மாதிரி கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். குடிக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒன்றே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது வீட்டில் நிலவினுடைய ஒளி வந்து நல்லா எந்த இடத்துல தெரியுமோ அங்கே போயிட்டு நீங்கள் உட்காந்துட்டு இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். அதாவது பால்கனியில் இல்லை மொட்டை மாடியில் கொல்லைப்புறத்தில் இந்த மாதிரி எங்கேயாவது போய் நின்று பார்த்தீங்கன்னா நல்ல இன்றைக்கி பௌர்ணமி நிலவுங்கிறதுனால பிரகாசமாக தெரியும். ஒரு இரவு 7 மணி 8 மணிங்கும்போது நல்லாவே பளிச்சுன்னு வந்து தெரியும். உங்கள் ஊரில் மழையெல்லாம் இல்லை, மேகமூட்டமாக இல்லை அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெட்ட வெளியிலேயே நின்றுட்டோ உக்காந்துட்டோ இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. இல்லைங்க ஒரே மழையாக இருக்குது, மேலே எங்களுக்கெல்லாம் மொட்டை மாடியெல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்லேயே ஹாலில் உட்காந்துட்டு கிழக்கு திசை, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ முதல்ல என்ன கோரிக்கை நிறைவேறுவதற்காக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அதை நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா கேட்கும்போது தான் நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். இப்போது நல்ல வேலை தான் உங்களுக்கு கிடைக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா மனசுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கோங்க. அதிக சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. இல்லை பணம் தொடர்பான பிரச்சனை தான் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய பணம் வந்து சேரணும், ஒரு 10 லட்சம் பணம் வந்து கிடைக்கணும், இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு செட் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் கஷ்டங்களை முன்னிலைப்படுத்தாமல் அந்த கஷ்டம் தீர்வதற்கு என்ன வந்து கிடைக்கணுமோ என்ன வந்து நடக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. நல்லா டீப்பாக நல்லா ஆள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வுல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நான் இந்த சுவிட்ச் வேர்டு குறித்து சொல்கிறது வந்து வழக்கம். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு இந்த வூல்ஃப் அப்படிங்கிற அனிமல், அதாவது இந்த ஓனாய் இருக்கு இல்லையா, இதனுடைய ஸ்பிரிட் வந்து அதிக அளவில் இருக்கும். அதனால தான் நம்ம பௌர்ணமி நாளில் இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத வந்து சொல்லணும் அல்லது எழுதணும். எழுதுறீங்க அப்படின்னா கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு நான் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி காட்டியிருக்கேனோ அதே மாதிரி வந்துட்டு எழுதுங்க. சொல்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்போ நான் சாதாரணமாக சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி சொல்லுங்கள். முதல்ல பாசிட்டிவான இன்டென்ஷன் செட் பண்ணிக்கணும். நம்ம உள்ளங்கைக்கு நடுவில் தண்ணீரை வச்சுக்கணும். அதன் பிறகு இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லணும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையவே கிடையாது. இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு லிமிட்டேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 22 முறை வந்து சொல்லுங்கள். சரிங்களா? Wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு நீங்கள் அந்த இன்டென்ஷன் செட் பண்ணீங்க இல்லையா, அது வந்து இப்போது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடச்சிருச்சு, கையில் ஒரு 20 லட்சம் பணமும் கிடச்சிருச்சு, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிச்சிருங்க. இப்போ பாட்டிலில் தண்ணீர் பிடிச்சி வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நாள் முழுக்க எப்பப்போல்லாம் தாக அடிக்குதோ அப்போல்லாம் இந்த தண்ணீர் நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. டம்ளர் அல்லது சொம்பில் பயன்படுத்துகிறவங்க அப்போவே கூட குடிக்கிறதுனாலும் தாராளமாக குடிச்சிக்கலாம். இப்போ உங்கள் கணவருக்காக தான் நல்ல வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது அவர்கிட்ட கொடுத்து இந்த தண்ணீரை வந்து குடிக்க சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் அந்த நிலவொளியில் உட்காந்துட்டு இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின் வார்த்தையை சொல்லி தண்ணீர் குடிக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிலவனுடைய அந்த நேர்மறை ஆற்றல்கள் எல்லாமே அந்த தண்ணீரில் வந்து இறங்கும். அப்போ நமக்கு இன்னுமே வந்து ஒரு மன நிம்மதி, அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே வந்துட்டு கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து மழையெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கும்போது நில ஒளியில் உட்காந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. வேறு வாய்ப்பே இல்லை, வழியே இல்லை அப்படின்னா நீங்கள் ஹாலில் ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் இதை செஞ்சு யாருக்குமே பலன் கிடைக்கலன்னு சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு அஸ்யூரன்ஸ் கொடுக்க முடியும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. எல்லோரும் ட்ரை பண்ணி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.